அனைவருக்கும் வணக்கம். நீ செல்வதற்கு பாதையை தேடாதே, பாதையை நீயே உருவாக்கு என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற the Prohibition of Child Marriage Act 2006, குழந்தை திருமண தடை சட்டம் 2006, அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்த பிரிவு என்று பார்க்க போகிறோம் என்றால் செக்ஷன் 7ஐ பார்க்க போகிறோம். 7 என்ன சொல்கிறது? Power of district court to modify orders issued under section 4 and or 5. என்ன சொல்கிறாங்க? இப்போ தான் மாவட்ட நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னா இந்த நீதிமன்றத்திற்கு செக்ஷன் 4 படி மெயின்டெனன்ஸ் பண்ணதில்ல கஸ்டடி, அதே மாதிரி செக்ஷன் 5 படி மெயின்டெனன்ஸ் கஸ்டடியில் பார்த்தல, அதனை மாடிஃபை பண்ணுவதற்கு திருத்தி அமைப்பதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருப்பது தான் இந்த 7. ஓகேவா? சரி, இப்போ என்னன்னு பார்ப்போம். The district court shall have the power to add to, modify or revoke any order made under section 4 or 5 and if there is any changes in the circumstances at any time during the pendency of petition and even after the final disposal of the petition. இதுதான் கண்டென்ட். வழக்கம் போல் நம்ம இது ஒரு பட விளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ முதல்ல என்ன சொன்னோம்? இந்த செக்ஷன் 4 இருக்குல்ல, செக்ஷன் 4 என்ன பார்த்தோம்? இந்த சைல்டு மேரேஜ் நடந்தது, நடக்கிற போது இது குழந்தையாக இருக்கின்றது. அப்படி நடந்த குழந்தைக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்க. அப்போது இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறது? மெயின்டெனன்ஸ், பராமரிப்பு, அதே மாதிரி பாதுகாப்பு, கஸ்டடி பற்றி சொல்லுது. சரி, அதே போல் இந்த 5 என்ன? இந்த மாதிரி திருமணம், குழந்தை திருமணம் நடந்த பிறகு அந்த குழந்தை திருமணத்தின் மூலம் பிறந்த குழந்தை, இது பார்ன் சைல்டு பிறந்த சைல்டு மேரேஜில். அப்போ 5இன் படி இந்த குழந்தைக்கு நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு? பெட்டிஷன் போட்டோடனே அந்த மெயின்டெனன்ஸ், கஸ்டடி, பராமரிப்பு, பாதுகாப்பு வழங்குற. இவ்வாறு இந்த 4 5இன் படி இந்த மாவட்ட நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டானது வழங்கி இருக்கின்ற அந்த உத்தரவுகளை என்ன பண்ணலாம்? இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டானது இந்த பெட்டிஷன் போடுறாங்க. இப்போனா என்ன பண்ணும்? அதை மாடிஃபை என்ன பண்ணுறேன், ஏதாவது ஆட் பண்ணலாம். சப்போஸ் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைல்டு மேரேஜ் நடக்கும்போது அதனுடைய செலவினங்கள் கம்மியாக இருக்கும், வயசு கம்மியாக இருக்கும், இல்லை வந்து இப்போ ஏதாவது இருக்கும். அப்போது அதனுடைய அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து 5 வருஷம் ஆகி போச்சு, இப்போ வயசு இப்போ மேஜர் ஆகிட்டாங்க, இல்லை காலேஜ் படிக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் மூலமாக அந்த எக்ஸ்பென்ஸ்லாம் அதிகமாகின்ற போது அது என்ன பண்ணோம்? ஆட் பண்ணலாம், கூடுதலாக மெயின்டெனன்ஸு, அந்த கஸ்டடி இது பண்ணலாம். அதே போல் இந்த குழந்தை இருக்குது, குழந்தை வந்து பார்த்திங்கன்னா 12 வயசில் கல்யாணம் ஆச்சு, இப்போ 6 வயசு 18 ஆகி போச்சு, 21 இப்போ காலேஜ் படிக்குது, அல்ல ஏதோ ஒரு விஷயமாகின்ற போது என்ன பண்ணலாம், அந்த மெயின்டெனன்ஸையும் என்ன பண்ணலாம், மாற்றி அமைக்கிறது பதிலாக என்ன சொல்லலாம், இங்கே மாடிஃபை திருத்தம் செய்யலாம். அதே போல் என்ன பண்ணலாம், ரிவோக்கும் பண்ணலான்றாங்க. இது வந்து இப்போ ஏன்னு சொன்னால், இப்போ இந்த குழந்தைக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, கணவர் வீட்டுக்கு போச்சு, கணவர் வந்து நல்ல பணக்காரரு, மறுபடியும் மெயின்டெனன்ஸ் தரணுமா என்ன தேவையில்லை. அதே மாதிரி இந்த குழந்தை 18 இயர்ஸ் ஆயிடுச்சு, அப்புறம் காலேஜ்லாம் முடிச்சிச்சு, இப்போ வந்து IT company வேலை செய்யுது, போதுமான அளவுக்கு சஃபிஷியண்ட்டான அளவுக்கு அதை தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்கின்ற அளவுக்கு இந்த குழந்தைக்கு வருமானம் வரைக்கும் என்ன பண்ணலாம், ரிவோக், அந்த மெயின்டெனன்ஸ் என்ன பண்ணலாம், ரத்தம் செய்யலாம். எந்த நேரத்தில், அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் இதுதான் கொடுக்குறாங்க, தான் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதை என்ன பண்ண அனுப்பலாம். மற்றும் அந்த மனுவினுடைய இதுவே டிஸ்போஸ் பண்ணிட்டால் கூட இவ்வாறு என்ன பண்ணலாம், ஆட் பண்ணலாம், மாடிஃபை பண்ணலாம் அல்லது ரிவோக் பண்ணலாம் என்று சொல்வதுதான் செக்ஷன் 7 என்று கூறி, இது போன்று நாம் படிக்கின்ற போது என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஒரு பிக்சரைஸ் பண்ணோம்னா நமக்கு அப்படியே நினைவில் இருக்கும் என்று கூறி அடுத்த ஒரு செக்ஷனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.